வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு அஷ்டமாதிபதி எப்போ பாதிப்பு தருவார் அப்படின்னு பார்க்கலாம். அஷ்டமாதிபதி அப்படின்னாலே ஒரு விஷயம் வந்து எதிர்பாராம நம்மளுக்கு ஒரு சம்பவம் திடீர்னு நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே அஷ்டமாதிபதி தாங்க. அஷ்டமாதிபதி ஒவ்வொரு நீங்கள் வந்து லக்கணத்துக்கு மட்டும் அஷ்டமாதிபதி பார்க்காத ஒவ்வொரு பாவத்துக்கும் அஷ்டமாதிபதி பார்க்கணும். இப்போ 4ஆம் பாவத்திலிருந்து 8ஆம் பாவம், இப்போ லக்கணத்துக்கு 8ஆம் பாவம் அவருக்கு பாதிப்பு அப்படின்னா ஒவ்வொரு பாவ உறவுக்கும் அதிலிருந்து 8ஆம் பாவம் அப்படின்றது அந்த பாவம் சம்பந்தமான பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த பாவம் சார்ந்த வலி, வேதனை, கஷ்டம், கண்டம், அவமானம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அந்த பாவத்திலிருந்து 8ஆம் பாவம். நீங்கள் லக்கணத்துக்கு இப்போ ஒரு 11ஆம் அதிபதி இருக்குன்னு வச்சிங்களேன், 11ஆம் அதிபதி லக்கணத்துக்கு நல்ல பாவம் தான். ஆனால் அது 4ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் அப்படின்றதால அது 4ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ 4ஆம் பாவம் சார்ந்த உறவுக்கு அது கண்டத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நீங்கள் பலன் பார்க்கும்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, விரையாதிபதி, 6ஆம் அதிபதி இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது லக்கணத்துக்கு மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு பார்க்காம ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் அந்த பாவத்திலிருந்து அந்த அஷ்டமாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து அப்போ அந்த பாவ அதிபதியும் அந்த பாவத்திலிருந்து அஷ்டமாதிபதியும் தொடர்பு இருந்தாலே அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகள் அவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லணும். லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியா இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து அதுலேருந்து அஷ்டமாதிபதி அந்த பாவத்தோட தொடர்பு இருந்ததுன்னா அது சார்ந்த பிரச்சனை, அந்த பாவம் சார்ந்த பிரச்சனை. ஒரு 10ஆம் அதிபதி அதனுடைய 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்தது, 4ஆம் அதிபதி அதனுடைய 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்தது அப்படின்னா அந்த பாவம் சார்ந்த பிரச்சனையை அவர் கண்டிப்பாக அனுபவிப்பார். ஓகேங்களா? அதுபோல் அஷ்டமாதிபதியோட தொடர்பு எந்த பாவத்துக்கு இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து அஷ்டமாதிபதி, அதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்ம எந்த பாவத்துக்கு பலன் பார்க்குறோமோ அந்த பாவத்திலிருந்து நீங்கள் எதுவுமே பலனை எடுத்து சொல்லி பார்த்தீங்க, அந்த பாவத்திலேருந்து தசாபுத்தியை எடுத்து பார்க்குறீங்க, அந்த பாவத்திலேருந்து கோச்சாரம் அந்த பாவத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலனை கரெக்டாக சொல்லலாம். பொதுவான பலனாக இருக்காது அது. நீங்கள் லக்கணத்துக்கே பார்த்துட்டு இருக்காம அந்தந்த பாவத்துக்கு பார்க்கறது சிறப்பு. அப்போ அஷ்டமாதிபதி எப்படி பலனை கொடுக்குறாரு அப்படின்னா திடீர்னு நம்ம எதிர்பார்க்காமல் திடீர்னு அந்த எதிர்பாராதன்ற ஒரு வார்த்தைக்கு காரணம் வந்து அஷ்டமாதிபதி தான். அப்போ அஷ்டமாதிபதி நம்மளுக்கு தசையோ புத்தியோ நடத்துறாரு அப்படின்னா அப்போ திடீர்னு ஒரு விஷயம் அந்த அஷ்டமாதிபதி இருக்கிற இடத்த பொறுத்து நம்மளுக்கு திடீர் விஷயங்கள் ஏதாவது நடக்கலாம். ஒரு நல்ல இடத்துல இருக்கு, 2ஆம் இடம் 5ஆம் இடம் 8ஆம் இடத்தோட சம்மந்தப்படுறாங்கன்னா திடீர் பொருளாதார வரவு, திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரலாம். ஏன்னா 5 8 வந்து திடீர் அதிர்ஷ்டங்க. அது 2ஆம் இடம் வந்து நம்மளுக்கு பணம். அப்போ 2 5 8 11 இதெல்லாம் வேலை செஞ்சுது அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் வரலாம், திடீர் பொருளாதாரம் வரலாம். அதே 8ஆம் பாவம் 6ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கு, ஒரு கேது தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு வம்பு வழக்கு கேஸு அப்படின்றது பெரிய பிரச்சனையை தரலாம்.
பெருசா பிரச்சனையை தரலாம். இப்ப லக்னாதிபதியே 8க்கு போயிட்டாரு, அப்ப அவர் வந்து வெளியில போய் மறைஞ்சிருந்தார்னா, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படி இருந்தாரு அப்படின்னா அது வந்து அவருக்கு யோகமா வேலை செய்யும். அப்ப வந்து பாதிப்பா வேலை செய்யாது. அப்ப அந்த அஷ்டமாதிபதி அப்படின்ற கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்து கூட சேருது அப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கேற்றபடி பலன் சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு 3ஆம் அதிபதி கூட அஷ்டமாதிபதி சேருது அப்படின்னா அப்ப நாம பேசுறத அடுத்தவங்க தவறா புரிஞ்சுப்பாங்க. 3 8 தொடர்பு இருக்கு அப்படின்னா அவங்க நம்ம பேசுறத அடுத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய அதான் கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனை, அதனால பிரச்சனை வரும். நம்ம யாருக்காவது வந்து ஜாமீன் போட்டோம், கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம், இல்லை நம்ம செக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதனால பிரச்சனை வரும். ஒரு 7ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கு அப்படின்னா கூட்டு தொழிலில் பிரச்சனை வரும். கூட்டு தொழிலில் பிரச்சனை வரும். ஒரு 9ஆம் பாவத்துல 9ஆம் பாவத்து கூட ஒரு அஷ்டமாதிபதி இருக்கு அப்படின்னா, ஏன்னா 9ஆம் பாவத்திற்கே 12ஆம் பாவம் 8ஆம் பாவம். அப்போ அதுக்கு வந்து 9ஆம் பாவத்துக்கு பிரச்சனை இருக்குன்னா நம்ம என்னதான் அந்த பாக்கியஸ்தானம்னு சொல்றோம், நம்ம எல்லா விதமான பாக்கியத்தையும் இழக்கிறதுக்கான வாய்ப்பு அது. அது அப்பதான் வலி, வேதனை, கஷ்டம், கண்டம் இதெல்லாம் நடக்குதுங்க. அப்போ வெளிநாடு போனால் வெளிநாட்டுல பிரச்சனை, படிக்கிறதுல ஒரு தடை, உயர்கல்வியில தடை, நம்மளுடைய ப்ரமோஷன்ல தடை இருக்கிறது, இப்படிலாம் 9ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு அப்படின்னும் போது சொல்லும். அந்த அஷ்டமாதிபதி அப்படின்னாலும் திடீர்னு நடக்கிற நிகழ்வு. நேற்று வரைக்கும் நல்லா இருந்த விஷயம் இன்னைக்கு திடீர்னு மாறுதுன்னா அப்போ அஷ்டமாதிபதியோட தசை நடக்கும்போதும் அஷ்டமாதிபதி நம்ம லக்கணத்துக்கு சரியில்லாத இடத்துல வரும்போதும் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை நம்மளுக்கு நடக்கிற தசாபுத்திநாதர்கள் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல வரும்போதும் குறிப்பிட்ட பாவத்துக்கு 8ஆம் இடத்துல வரும்போதும், ஒரு 4ஆம் பாவத்துல ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது, 4ஆம் பாவத்துக்கு 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு 8லே வராரு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் 4ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனைகள், வீடு சார்ந்த பிரச்சனைகள், சுகம் சார்ந்த பிரச்சனைகள், தாயார் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல நம்ம அஷ்டமாதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் இருந்தாலும் அது எந்த பாவத்து கூட சேர்ந்துருக்கு, எந்த கிரகத்து கூட சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்து பலன் சொல்லும்போது நம்ம சிறப்பான பலனை சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ அஷ்டமாதி அப்படின்றது திடீர் யோகத்தையும் கொடுப்பாரு. சுப கிரகங்களை இருக்கும்போது ஒரு 2ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி இருக்கிறாருன்னா திடீர் தன யோகத்தை கொடுப்பாருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனையை கொடுப்பாரு, திடீர் தன யோகத்தை கொடுப்பாரு. அது வந்து அது அந்த அதிர்ஷ்டம் 11ஆம் இடத்துக்கு கூட சேரும்போது கண்டிப்பா அந்த அது சார்ந்த லாபத்தையும் கொடுப்பாருங்க. அதனால அந்த எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்து கூட இருக்கு அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அதனால அஷ்டமாதிபதி அப்படின்னாலே நீங்க பொதுவா 8ஆம் இடத்து அதிபதியை எடுத்து சொல்லாம அது எந்த இடத்துக்கு நீங்க அது வேற மற்ற பாவங்களுக்கு எங்க இப்ப 8ஆம் இடத்தோட புத்தி நடக்கும்போது தான் 8ஆம் இடம் வந்து நம்மளுக்கு அஷ்டமாதிபதி தான். அது வந்து 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்றதால நம்மளுக்கு 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி வேலை செய்யும் போது தான் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பையன் வீடு கட்டுவான், நல்லா சம்பாரிச்சு அவன் ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுலாம் நம்மளுடைய அஷ்டமாதிபதி புத்தியில தான் நடக்கும். அது போல சொல்ல வரேன். அது 8ஆம் அதிபதி அப்படின்னாலும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பும். ஏன்னா 4ஆம் பாவத்துக்கு அது வந்து திரிகோண பாவம், 8ஆம் பாவமும் 12ஆம் பாவமும். அப்ப 8ஆம் பாவம் இயங்கும் போது வீடு கட்டலாம். வீடு கட்டினா ஆசையை குறைச்சிக்கின்னு வீடு கட்டணுங்க, அவ்வளோதான். 8ஆம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, 12ஆம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஆசையை குறைச்சிக்கிட்டு கட்டணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 8, 12 அப்படின்றதே ஒரு ஜாதகத்துக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய இடம். இப்போ 12ஆம் இடம் சுப விரயம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால வீடு கட்டுறது சிறப்பு. சாதாரணமாக வந்து 4ஆம் பாவம் இயங்குறத விட 12ஆம் பாவம் இயங்கும் போது வீடு கட்டுறது ரொம்பவே ரொம்ப சிறப்பு. அந்த 8ஆம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டலாங்க. ஏன்னா ஒரு பாவத்தோட திரிகோணம் பாவம் இயங்கும் போது அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை செய்யலாம். ஆனால் 8ஆம் பாவம் வந்து ஜாதகருக்கு கஷ்டம் கொடுக்குற பாவம் அப்படின்றதால, சரி ஒரு ரூம் கட்டிட்டோம் அதெல்லாம் இதுக்கு இன்னொன்று சேர்த்து கட்டிட்டோம் அப்படின்னு அடுத்தவங்க பேச்சை கேட்டு அதிகமாக ஆசைப்பட்டு செஞ்சு அதனால் நம்ம கஷ்டப்படுறது தான் அந்த 8ஆம் பாவத்துக்கு. ஆனால் 8ஆம் பாவம் இயங்கும் போது நம்ம வீடு கட்டலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். 4ஆம் பாவம் சார்ந்த விஷயங்களை செய்யலாம். ஓகேங்களா? அதனால் அந்த 8ஆம் பாவம் அப்படின்றது திடீர் கஷ்டத்தையும் திடீர் அவமானத்தையும் திடீர்னு ஒரு விபத்தையும் கொடுக்காது. அது வந்து ஒரு செவ்வாய் ராகு கூட சேருது, சனியே 8ஆம் அதிபதியாக இருக்கிறாரு, செவ்வாய் ராகு கூட சேருதுன்னா திடீர் விபத்தாகும். ஓகேங்களா? அதுபோல் நம்ம அந்த பாவத்தை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். 8ஆம் பாவம் நம்மளுக்கு எதிர்பாராத விஷயத்தை கொடுக்கறது, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். 2ஆம் பாவத்தோட சம்மந்தப்படுதுன்னா திடீர் பொருளாதார உயர்வை கொடுக்கும். அது கூட ராகு சம்மந்தப்பட்டதுன்னா அதிகப்படியான பொருளாதார உயர்வை கொடுக்கும். அதுபோல் 8ஆம் பாவத்து கூட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த எதிர்மறையான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் வளர்க்குங்க. சாதாரணமாக 8ஆம் பாவம் லக்னாதிபதியே 8ல் இருக்கிறாருன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னால் டக்குன்னு ஏற்றுக்க மாட்டார். எல்லாம் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் 8ஆம் அது எப்போல்லாம் வெளிப்படும் அப்படின்றது அந்த 8ஆம் அதிபதியோட புத்தி நடக்கும்போது இருக்கும். அதனால் 8ஆம் பாவம் அப்படின்னும் போலே பயப்பட வேணாம். அது எந்தெந்த பாவத்துக்கு நல்லதை கொடுக்குது, அது ஜாதகத்துக்கு தான் 8ஆம் பாவம். மற்ற பாவங்களுக்கு அது எப்படி நல்லதை கொடுக்குதா கஷ்டத்தை கொடுக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்கிறது சிறப்பாக இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக நிறைய வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது அதாவது ஆரம்ப நிலையில் பலன் சொல்கிறவங்களுக்கு என்னெல்லாம் தடுமாற்றம் இருக்குமோ அப்படின்னு அதுக்காக நம்ம வந்து விதிகளை சொல்லி அந்த விதிகளுக்கு விளக்கங்களோட தான் நம்ம ஜாதக பலன் போட்டிருக்கோம். ரொம்ப எளிமையாக பலன் சொல்லியிருப்போம். அந்த பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அதுபோல் நம்ம தொடர்ச்சியாக ஜோதிடம் சார்ந்த அடிப்படை வகுப்புலேருந்து உயர்நிலை வகுப்பு வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா தலைப்புலையும் எடுக்கிறோம். நீங்கள் அந்த வகுப்புகளை ஏதாவது படிக்கணுன்னாலும் உங்களுக்கு யாருக்காவது Jathgam பார்க்கணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.